Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த யூடியூப் சேனலில் டெக்னாலஜி பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம டெக்னாலஜி யூஸ் பண்ணி உருவாக்கின ஒரு ரூம் தான் பார்க்க போகிறோம். என்னடா ரூமு அப்படிங்கிற பார்த்தீங்களா, உங்கள் இதய துடிப்பை உங்களுக்கே கேட்கும் அப்படிங்கிறதான் இந்த ரூம் பற்றி சொல்கிறாங்க. வேர்ல்ட்லேயே மோஸ்ட் silentroom, அதாவது அறிவியலின் அதிசயத்தில் உலக அளவில் பல வினோதமான இடங்கள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதில் ஒன்று தான் இந்த சைலண்ட் ரூமு. இது குறித்து நான் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு நம்ம யாராவது வந்து சொல்லும்போது நமக்கே கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்கும். மனிதன் தன்னை சுற்றி சில மணி நேரமாவது அமைதியான சூழல் நிலவ வேண்டும் அப்படிங்கிற கருத்து வந்து ஒரு இயல்பானது தான். உலகில் அப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதீத நிசப்தம் எப்படி இருக்கும் என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கும் ஒரு இடம்தான் வந்து இந்த ஆன்கோமிக் சேம்பர் அப்படிங்கிற ஒரு இது. இது வந்து கடந்த 2015ஆம் ஆண்டு கின்னஸ் புத்தகத்தில் உலகின் மிக நிசப்தமான இடம் அப்படின்னு அங்கீகரிக்கப்பட்டது. அமெரிக்காவில் உள்ள பிரபல microsoft நிறுவனத்தின் அலுவலகத்திலோட மத்தியில் தான் வந்து இது அமைஞ்சிருக்கு. பொதுவாக ஒரு மனிதனோட காதுகள் வந்து சராசரியாக 0 முதல் 130 டெசிபிள் வரை உணரும் திறன் கொண்டது. மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி 70 டெசிபிள் என்ற அளவிற்கு மேல் சத்தத்தை கேட்காமல் இருப்பது மிகவும் நல்லது என்று அவங்க டாக்டர் கூறுறாங்க. ஒரு காய்ஞ்ச இலை கீழே விழும்போது 12 டெசிபிளுக்கும் சற்று அதிகமான அளவில் சத்தத்தை ஏற்படுத்துமா. நாம் மூச்சு விடும்போது கூட 10 டெசிபிள் என்ற அளவில் சத்தம் ஏற்படுத்தும். ஆனால் microsoft அலுவலகத்தில் உள்ள அந்த அறையில் எவ்வளவு டெசிபிள் சத்தம் இருக்கும் என்று தெரிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படாமல் இருக்க மாட்டீர்கள். அந்த அறையின் உள்ளே -20.35 டெசிபிள் சத்தம் நிலவும் என்று அந்த அறையை கட்டிய அறிவியலாளர் சொல்கிறாங்க. அப்படி என்ன தான் அங்கே இருக்குது அப்படின்னா, மூச்சு விடுறது கூட நல்ல சத்தத்துடன் நமக்கு கேட்கும் அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த அறைக்குள்ளே செல்லவே முடியாதா என்று கேட்டால் நிச்சயம் முடியும். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு சுற்றுலாத்தலமாக தான் தற்பொழுது வரை திகழ்ந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 5 நிமிடம் இந்த அறைக்குள்ளே நீங்கள் இருந்தால் நீங்கள் மூச்சு விடுவது உங்களுக்கு பலமாக கேட்கும். உங்களுடைய இதய துடிப்பு உங்களுக்கு மிகவும் தெளிவாக கேட்கும். நீங்கள் கை கால்களை அசைக்கும் போது உங்களுடைய எலும்புகளுக்கு இடையே ஏற்படும் உராய்வின் சத்தத்தை கூட நம்மளால் கேட்க முடியும் அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் நரம்புகளில் ரத்தம் அண்மையில் ஒரு நபர் வந்து இந்த அறைக்குள்ளே சுமார் 1 மணி நேரம் தனது நேரத்தை வந்து செலவிட்ட நிலையில் அவருக்கு வந்து ஒரு வகையான மனநிலைக்கு சென்று பல அமானுஷ்யம் நிறைந்த உருவங்கள் அவருக்கு அருகே செல்வது போல உணர்ந்து அந்த அறையை விட்டு வெளியே ஓடியுள்ளார். அதீத நிசப்தத்தில் மூளையில் ஏற்படும் ரசாயன மாற்றங்களால் அப்படி நேர்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறை பொதுவாக அறிவியல் மற்றும் மின்னணு சார்ந்த பல்வேறு பொருட்களிலிருந்து வரும் சத்தம் மற்றும் ஒலியை சோதிக்க பயன்படுத்தப்படுது அப்படி சொல்கிறாங்க. நீங்களே ஒரு இமேஜின்ஸ் பண்ணி பாருங்கள். நம்ம தனிமையில் இருக்கும்போதே நமக்கு ஏதாவது ஒரு கற்பனைகள்லான இதெல்லாம் எல்லாமே தோன்றும். ஆனால் அப்போயே கூட நம்ம ரூமில் உட்காந்துருக்கும் போது ஒரு ஃபேன் சத்தமோ இல்லை மொபைலில் வந்து சவுண்டாக எதாவது இருக்கும். எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் நிசப்தமாக இருந்தால் நமக்குள்ளே இருக்க நமக்கே வந்து ஒரு ஹார்ட் பீட் வந்து துடிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒன்று இங்கே இருக்குது அப்படின்னு நமக்குள்ளே அந்த மூளையோட சர்க்குலேஷன்லாம் நமக்கே உணரும். அது எல்லாமே வந்துட்டு இந்த ரூமில் வந்து நிறைய பேர். நீங்களும் இந்த மாதிரி ஒரு சைலண்ட் ரூமில் இருந்து உங்களுக்கு ஏதாவது தோன்றுச்சு அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. அட்லீஸ்ட் இந்த மாதிரி அனுபவம் இருந்தாலும் அதை கமெண்டில் தெரிவிங்க. இந்த மாதிரி டெக்னாலஜி நியூஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே சீக்கிரமாக வரும். நான் போகிற வீடியோ எல்லாமே. அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் பார்ப்போம். Okay friends, thank you.